அன்பானவர்களே, அதை மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே விருப்பு வெறுப்பு, ஆமாம், லைக் பண்ணுறது லைக் பண்ணாமல் விட்டுறது, தட்ஸ் அவங்க, அது அவங்களுடைய ஒவ்வொருவருடைய சொந்த புரியும். அது சாத்தானும் அவன் தான், சாமியும் அவன் தானே. மனசாட்சிப்படி வாழ்னா அவன் ஏன் வாழ்கிறான்? இப்போ எனக்கு பாருங்கள், இவர் நம்ம அப்துல் கலாம் இருக்கார் பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கனவு காணுங்கள்னு வர இளைஞர்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர்கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுங்களா? அணுகுண்டு தயாரித்தது. யோ, ஒரு உலகத்தை அழிக்கக்கூடிய ஒரு அணுகுண்டை ஒரு மனிதன் தயாரிக்கலாமா? நான் தீப்பெட்டி தயாரிக்கிறவனே திட்டுவேன். ஏன்னா அது நெருப்புப்ப, அது ஒரு சின்ன தீப்பொறி மட்டும் அல்ல, ஒரு காட்டையை எரித்து விடுவோம். அதனால் தீப்பெட்டியை தயாரிப்பவனை கூட நான் ஏற்றுக்கொள்வது இல்லை. உலக நாடு எல்லாம் அணுகுண்டு மயிர்குண்டு ஆயுதங்கள் தயார் பண்ணி அதை அதை மற்ற மற்ற நாடுகளுக்கு விற்று சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாவுங்கடான்னு விற்று, அதாவது அணு ஆயுதங்களை தயாரித்து வாழ பிச்சைக்கார பசங்க தான் உலக நாடுகள் எல்லாரும். நீ எல்லாருமே எவன், மனிதனுக்கு தேவைய அன்பு, அது எவங்கிட்ட இருக்குது? அதை பற்றி எவனா பேசுகிறானா? ஆட்டையை போடலாம், திருடலாம், பொய் சொல்லலாம், இந்த கோர்ஸ் படி, இந்த கோர்ஸ் படி, படிப்பு சொல்லி கொடுப்பதற்கு காசை கேட்குறவன் ஏன் காலம் ஐயா, எவன் ஏன் இங்கே யோக்கியன்? அந்த பார் தப்பு இயற்கை வந்துன்னு பார்த்துக்க.